கும்பராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து பயங்கர அலைண்டாக இருக்கீங்க. பிரபஞ்ச சக்தியோட எனர்ஜி சூப்பராக கனெக்ட் ஆகுது. நீங்கள் ஒரு விஷயத்த இது நடக்கும் அப்படின்னு பிலீவ் பண்ணீங்கன்னா அது நடக்கும். இது நடக்காது, எனக்கு இது செய்யாது அப்படின்னு பிலீவ் பண்ணீங்கன்னா அது அப்படியே நடக்கும். ஸோ அதனால நீங்கள் உங்களோட எவ்வளோ பிலீவ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட விஷயங்கள் எல்லாம் நடத்தி கொடுக்கும். உங்களுக்கு இந்த வாரம் வந்து நல்ல சக்ஸஸை கொடுக்கும். உங்களுக்கு வந்து நம்பிக்கையை கொடுக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ஹீலிங் எனர்ஜிலாம் பர்ஃபெக்டாக நடந்துட்டுருக்கு. அதாவது நீங்கள் செல்ஃப் ஹீலிங் பண்ணக்கூடிய பர்சனாக இருந்தால் உங்களுக்கு அந்த செல்ஃப் ஹீலிங்லாம் வந்து ரொம்ப அழகாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். நீங்கள் ஒரு கோயிலுக்கு போகிறீங்கன்னா அந்த இடத்துல நீங்கள் ஒரு 5 நிமிஷம் உட்காந்திங்கனாலே அந்த ஹீலிங் எனர்ஜியை ரொம்ப நல்லா வந்து சென்ஸ் பண்ண முடியும். உங்களால் ஹீல் ஆக முடியும். நீங்கள் வந்து ஒரு பெட்டரான ஆராக்குள்ளே உங்களை கொண்டுட்டு வர முடியும். நீங்கள் குளிக்கிற தண்ணியில் கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டு அந்த தண்ணியில் மட்டும் குளிச்சுட்டு போங்க. இல்லை அப்படி சால்ட்டு போட்டு குளிக்க முடியலன்னா உங்களை நீங்களே சால்ட்டில் ஒரு 11 டைம்ஸ் ஆன்டி கிளாக் வைஸ் சுற்றி போட்டுட்டு அதுக்கப்புறமா உங்களோட முக்கியமான வேலைகளுக்கு போகிறப்ப போங்க. உங்களோட ஆராவை கிளென்ஸ் பண்ணி நீங்கள் என்ன ஸ்ட்ராங்காக பாசிட்டிவ் மைண்ட் செட் வைக்கிறீங்களோ அது இந்த வாரம் நடக்கும். அதை விசிபிளாக நீங்கள் பார்க்கவும் ஆரம்பிப்பீங்க. உங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 1111. கமெண்ட் செக்ஷனில் 1111 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். Thank you.